அன்பானவர்களே, லூக்கா முதல் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதுவரைக்கும் உங்களால என்ன முடிஞ்சது, இல்ல என்ன சாதிச்சோம் அப்படின்னு நினைச்சு சோர்ந்துடாதீங்க. இனி கர்த்தருடைய உதவியும் அவருடைய தயவையும் அவருடைய வார்த்தையும் வல்லமையும் நீங்க சார்ந்திருப்பீங்கன்னா இது வரைக்கும் பெற்றிடாத பார்த்திடாத பலத்த காரியங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிறார். It's a prophetical word for you, my beloved brothers and sisters who are doing ministry of Jesus. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களை அநேக சந்தேகத்தோட பாக்குறீங்க. மறுபடியும் சொல்றேன், உங்க கைகளாலே பல ஆலயங்களை கர்த்தர் கட்ட போகிறார். உங்கள் கைகளாலே பல ஆயிரக்கணக்கான ஏழை எளிய திக்கற்ற பிள்ளைகளுக்கு உணவளிக்க, அப்படிப்பட்டதான வகையில ஃபீடிங் சொல்லுவாங்க, மற்றவர்களை போஷிக்கும்படி வைக்க போகிறார். காரணம் அவரால் மட்டும்தான் இது முடியும். உங்களை கொண்டு செய்ய போகிறார். இது தேவனால் கூடும். இந்த வார்த்தை எனக்கு தான், இந்த வார்த்தையின்படி எனக்கு நடக்கும்னு நம்புறவங்க என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, விசுவாசிக்கத்தக்க பலன் தாரும். திருச்சபைகள் கட்டப்படட்டும், எழும்பிக் கொண்டிருக்க சபைகளின் அக்கினியாய் எழும்பட்டும். விசேஷமாக அருமையானவர்கள் பிறரை போஷிக்கிறவர்களாய் மாறிட அருள் தாரும். திக்கற்றவர்கள் அனாதைகள் என்று வித்தியாசம் பாராமல் யாவரையும் போஷிக்கிற கிருபையை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். அவர்களுடைய ஆவிக்குரிய பலன் பெருகட்டும், பொருளாதாரத்தின் நன்மை பெருகட்டும். இந்த செய்தியை கேட்டு, இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலேயும் விசுவாசத்தின் ஆவியானவர் பலமாய் இறங்கி வருவதை நான் பார்க்கிறேன். இப்பொழுதே மலைகள் விலகினாலும் என் கிருபை விலகாது சொன்ன கர்த்தர் நன்மையால் முடிவீராக. ஆமென்.